அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததும் 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு பொன்னிறமானதும் 4 பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட 2 பெரிய கத்திரிக்காயும் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கருவாட்டு குழம்புக்கு கத்திரிக்காய் சேர்த்தாதான் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். கத்தரிக்காய் வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க 10 பல் பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்பு சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுறதுனால சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய தக்காளி, ஒரு முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு முருங்கைக்காய் சேர்க்கறதுனால முருங்கைக்காய் வாசனையோட குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி முருங்கைக்காய் வதங்கட்டும். அதுக்குள்ளே நாம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் துண்டுகளை போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா அரைச்சாச்சு. வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நாம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு சின்ன எலுமிச்சப்பழம் அளவுக்கும் குறைவான புளியை ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். தீயை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். அதோட குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. நான் மிக்சி ஜாரை அலசி தண்ணியை ஊற்றியிருக்கேன். நல்லா கிளறி அப்படியே கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா கழுவி எடுத்து வச்சிருக்கிற கருவாடை குழம்போட சேர்த்துக்கலாம்.
உங்ககிட்ட எந்த கருவாடு இருக்கோ அந்த கருவாடை நீங்கள் எடுத்துக்கோங்க. மெதுவாக கிளறி விட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். பாதி அளவுக்கு வெந்ததும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் கூடவே சேர்த்துட்டு மூடி வச்சு கருவாட்டு குழம்ப நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கருவாட்டு குழம்பு நல்லா வெந்து தயாராயிருச்சு. இப்போ அடுப்பு அணைச்சிக்கலாம். வீடே மணக்கிற அளவுக்கு சுட சுட கருவாட்டு குழம்பு தயாராயிருச்சு. இந்த கருவாட்டு குழம்ப நீங்கள் சாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். வேற எந்த குழம்போ பொரியலோ தேவைப்படாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்க சேனலுக்கு தொடர்ந்து அவங்க ஆதரவை கொடுங்க. நன்றி.